எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொடர்ந்து நம்ம வீட்டில் கண் திருஷ்டி அதிகமாக இருக்குது. இதனால் என்னென்ன பாதிப்புகள் நிறைய பேர்த்துக்கு நிறைய நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அந்த கண் திருஷ்டி அப்படின்னா என்ன, அந்த கண் திருஷ்டியை நம்ம எப்படி சரி பண்ணலாம், இந்த கண் திருஷ்டி எல்லாமே தோஷங்கள் கழிய நம்ம என்ன பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிற சில பொதுவான அறிகுறிகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. தொடர்ந்து நம்மளோட வீட்டில் கண் திருஷ்டி இருக்குது அப்படிங்கிறத எப்படி முதல்ல தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, தொடர்ந்து நம்மளோட வீட்டில் பிரச்சனைகள், சோகம், இழப்பு, கணவன் மனைவிக்குள்ள தகராறு, உறவினர்களோட பகை, சுப நிகழ்ச்சிகளில் தடங்கல்கள், அது மட்டும் இல்லாமல் தூக்கமின்மை, சாப்பிட முடியாமல் அசதியற்ற ஒரு நிலை, எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே இருக்கிறதுனால தான் நம்ம அதை கண் திருஷ்டி அப்படின்னு சொல்லப்படுறோங்க. அந்த கண் திருஷ்டியை நம்ம எப்படி சரி செய்வது, இதனால் நமக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கல் அடிபட்டாலும் கண் அடிபடவே கூடாது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறத நம்ம பார்த்துருப்போங்க. நமக்கு கண் திருஷ்டி இருந்தால் தெரிந்தோ தெரியாமலோ பல பிரச்சனைகளை நம்ம சந்திச்சு கொண்டு இருப்போம். நமக்கு கண் திருஷ்டி இருக்கிறது அப்படிங்கிறத சில அறிகுறிகள் மூலமாக தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியுங்க. கண் திருஷ்டி இருக்கிறவங்க அடிக்கடி உடல் நலக்குறைவு ஏற்படுங்க. இவங்க எந்த வேலை செஞ்சாலுமே அதில் மனம் லைக்காது, ஒரு அடிக்கடி கொட்டாவி விட்டு கொண்டே இருக்காங்க. எந்த நேரமுமே உடலானது அசதியாக இருப்பது போன்ற உணர்வுகளால் அவங்களுக்கு கண் திருஷ்டி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. அடுத்ததாக அதிக கண் திருஷ்டி இருக்கிறவங்க புதியதாக ஆடை அணியும் போது அது எங்காவது பட்டு கிழிந்து போகும் அல்லது அந்த புது ஆடையில் கருப்பு கரை ஏற்படும். இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக கண் திருஷ்டி அதிகமாக இருக்கிறவங்க வீட்டில் தொடர்ந்து ஒன்றின் பின் ஒன்றாக பிரச்சனைகளானது தொடர்ந்து கொண்டே இருக்குங்க. அதே மாதிரி பொருட்கள் தொலைந்து போதல், காரியத்தடை, சோகம், பிரிவு, நஷ்டம் போன்றவை எல்லாமே ஏற்படுறது இந்த கண் திருஷ்டினால தான் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே காரணமே இல்லாமல் ஒரு சண்டை, கருத்து வேறுபாடு, சுபகாரிய தடைகள், உறவினர்களுடன் பகை போன்ற பிரச்சனைகள் தானாகவே ஏற்பட்டால் கூட அந்த வீட்டில் கண் திருஷ்டி அதிகமாக இருப்பதாக தான் அர்த்தம்னு சொல்லப்படுது. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒருவர் மாற்றி ஒருவராக மருத்துவ செலவு ஏற்படுங்க. அதே மாதிரி இந்த கண் திருஷ்டி இருக்கிறவங்க உணவு சாப்பிட்றதுக்கவே பிடிக்காது, எல்லாத்துக்கிட்டையுமே எரிந்து எரிந்து விழுவாங்க, அழுக வந்து கொண்டே இருக்குன்னு சொல்லலாங்க. கெட்ட கனவுகள், தூக்கமின்மை, எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே ஏற்படுறதுக்கு இதுதான் அறிகுறி அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அடுத்ததாக இத்தகைய கண் திருஷ்டி நீங்க சில எளிய பரிகாரங்களை செஞ்சாலே போதுமானதுங்க. அவற்றை தொடர்ந்து செஞ்சு வந்தாலே இந்த கண் திருஷ்டி பிரச்சனைகள் நீங்கி நலமாக நம்மளால் வாழ முடியுங்க. அதே மாதிரி செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் கிராம்போட சிறிது பூண்டின் உரித்த தோலை சேர்த்து தூபம் போடுறது, அதாவது சாம்பிராணி போடுறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயங்க. திருஷ்டியானது விலகும். வீட்டோட வாசலில் ஆகாய கருடன் கிழங்கை வாங்கி கட்டுவது வீட்டினுள்ள கண் திருஷ்டிகள் வராமல் தடுக்கிறதுக்கு ஒரு வழின்னே சொல்லலாம். அடுத்ததாக நல்ல ஒரு மஞ்சள் நிற எலுமிச்சம்பழத்தை எந்த புள்ளிகளுமே இல்லாமல் இருப்பதை வாங்கி இரண்டாக அதை வெட்டி ஒன்றில் குங்குமம் இன்னொருல மஞ்சளும் தடவி வீட்டோட தலைவாசலில் வைப்பது திருஷ்டிகளை வீட்டினுள் வராமல் தடுக்க உதவும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. 3 கோயில் குளங்களில் இருந்து தண்ணீர் எடுத்து வந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை 6லிருந்து 7 மணிக்குள்ளே அதை ஒரு பவுலில் 3 நீரையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒன்றாக கலந்து வீட்டின் உள்ளே உள்ள வெளியே நன்றாக தெளித்து விட்டால் எப்பேற்பட்ட கண் திருஷ்டியாக இருந்தாலும் சரிங்க, அது விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த எளிய பரிகாரங்களை நீங்கள் செய்யறதுனால உங்களோட வீட்டில் இருக்கும் கண் திருஷ்டியை விலகி நலமாக நீங்கள் வாழ்கிறதுக்கு இதுவும் ஒரு வழி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதாவது கண் திருஷ்டி கண்ணுக்கு தெரியாத தோஷங்கள், அடுத்தவங்களுடைய பொறாம குணம், வயிற்றெரிச்சல் இவை அனைத்துமே நம்மை தாக்காமல் இருக்க வேணும் அப்படிங்கிறவங்க சுலபமாக நம்ம சில பரிகாரங்களை செய்யலாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்னா, ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை வைத்து இந்த பரிகாரங்களை செய்யலாங்க. சுலபமான இந்த பரிகாரத்தை பின்பற்றி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய துன்பத்திலிருந்து சீக்கிரம் விடுபட இந்த பரிகாரம் உங்களுக்கு துணையாக நிற்குங்க. பொதுவாகவே நம்மளோட வீட்டிற்குள்ளே வரவங்களால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் வீட்டுக்கும் கண் திருஷ்டி படும் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்களுடைய வீடு மட்டும் இவ்வளவு அழகாக இருக்குது, இந்த வீட்டில் இருக்கிறவங்க எவ்வளவு சுறுசுறுப்பாக வேலை செய்கிறாங்க, இவங்களால மட்டும் அது எப்படி இவ்வளவு சந்தோஷமாக இருக்க முடியுது, இவ்வளவு நிம்மதியாக இருக்க முடியுது அப்படின்னு அவங்கள அறியாமலேயே ஒரு சிறிய எண்ணம் அவங்களுக்குள்ள உண்டாகும். இந்த எண்ணமானது தவறான எண்ணம் அப்படின்னு சொல்லிவிட முடியாதுங்க. நம்மிடம் இல்லாத ஒன்று அடுத்தவங்ககிட்ட வீட்டில் இருந்தால் அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு ஏக்கம் வந்து தானே செய்யும். இந்த ஏக்கம்தாங்க கண்திஷ்டியாக மாறப்படுது. அது மட்டும் இல்லாமல் சில சொந்தக்காரர்கள் நம்மளுடைய வீட்டில் சண்டை போட வேண்டும் என்ற எண்ணத்திலேயே வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்க பேச்சை தொடங்குவாங்க. மனதிற்குள்ள கெட்ட எண்ணம் இருக்கும். வெளியே சிரித்து சிரித்து பேசக்கூடிய அன்பர்களை சில பேரை நம்ம பார்த்துருப்போம். இப்படி எந்த நோக்கத்தையும் நம்மளோட வீட்டிற்கு வருகை தரும் விருந்தாளி அல்லது நண்பர்களாக இருந்தாலும் சரிங்க, அவங்க வந்த உடனே அவங்களுக்கு முதல்ல ஒரு டம்ளர் தண்ணீரை கொடுத்துடுங்க. அந்த தண்ணீரை பருகியதுக்கு அப்புறம் அவங்களுக்கு எந்த கோபம் பொறாமை எண்ணம் இருந்தால் கூட அது அப்படியே தணிந்து விடும். அப்படி ஏதாவது கெட்ட எண்ணம் வெளிப்பட்டால் கூட அது நமக்கு எந்த கெடுதலுமே நடக்காது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தபடியாக வாரந்தோறுமே வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் சுத்தமான ஒரு டம்ளர் தண்ணீரை எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு அப்படியே உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் வச்சிருங்க. கீழே ஊற்றி விடாமல் ஜாக்கிரதையாக அதை வைத்துக்கொள்ளணுங்க. இந்த தண்ணீரை ஞாயிற்றுக்கிழமை இரவு 9 மணிக்கு மேலே எடுத்து அப்படியே நிலைவாசப்படிக்கு வெளிப்பக்கமாக கீழே ஊற்றி விடுறது உங்களுக்கு சிறப்புங்க. உங்களோட வீட்டில் இருக்கும் கண் திருஷ்டி எதிர்மறை சக்தி எல்லாமே இந்த தண்ணீரோடு சேர்ந்து வீட்டிற்கு வெளியே சென்றுவிடும். இதே போல் அமாவாசை தினத்திலும் இந்த தண்ணீர் பரிகாரத்தை நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு இந்த கண் திருஷ்டியானது மறைந்துன்னே சொல்லப்படுதுங்க. இதோட மட்டுமல்லாமல் உங்களோட வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கு வாரந்தோறுமே வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்றும் மாதந்தோறுமே வரக்கூடிய அமாவாசை தினத்தன்னைக்கும் திருஷ்டி சுற்றி போடும் பழக்கத்தை நீங்கள் வச்சுக்கொள்வது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயங்க. ஒரு வாரம் மட்டும் திருஷ்டியை கழித்து விட்டு அப்படியே விட்டு விடக்கூடாதுங்க. தினந்தோறுமே நாம் எதிர்கொள்ளக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் பல பேருடைய கண்கள் நமக்கு பல தீவினைகளை செய்யக்கூடியதாக அமையுங்க. அமாவாசை இன்னைக்கு வரமிளகாய், கடுகு, கல்லுப்பு இந்த 3 பொருட்களையும் ஒன்றாக வைத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு திருஷ்டி கழித்து நெருப்பில் போட்டாலே போதுங்க. கல்லடி பட்டா கூட சீக்கிரம் ஆறிவிடும். ஆனால் கண்ணடி பட்டா அதில் வரும் துன்பம் ஏராளமானதாக இருக்குங்க. வார வாரம் திருஷ்டி கழிக்கும் போது தான் நம்ம வீட்டு நம்மளோட உடம்புல இருக்கும் எதிர்மறை ஆற்றலானது விலகி செல்லும். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பரிகாரங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறுன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி ஒருவரோட முன்னேற்றத்தை கண்டு மற்றவங்க பொறாமை கொள்வது தான் நம்ம கண் திருஷ்டி அப்படின்னு சொல்கிறோம். ஆன்மீகத்தை படின்னு சரிங்க, கண் திருஷ்டி ஒருவரோட வாழ்வில் எதிர்மறையான எண்ணங்களை உருவாக்குவதாக சொல்லப்படுகிறதுங்க. நம்மளோட வீட்டில் தீய சக்தி நுழையிறதுனால இருக்க கெட்ட எண்ணம் கொண்ட மனிதர்களோட திருஷ்டி தாக்காமல் இருக்க வீட்டு வாசலில் பௌர்ணமி நாளில் நீர் பூசணி கட்டி தொங்க விட்டால் கண் திருஷ்டியானது விலகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அடுத்ததாக கண் திருஷ்டி நீங்க சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலை நேரத்தில் சிறிது ஏலக்காய், கிராம்பு, அது மட்டும் இல்லாமல் 3 அல்லது 4 கற்பூரம் சேர்த்து எரிக்கிறது ரொம்பவும் சிறந்ததுங்க. அந்த நெருப்பு எரிந்து கொண்டே இருக்கும்போது அதை வீட்டில் உள்ள அனைத்து அறைகளிலும் காட்ட வேண்டுங்க. இதனை பரிகாரமாக நீங்கள் செய்கிறதுனால உங்களோட வீட்டில் செய்து வந்தாலே கண்திஷ்டி விலகி நேர்மறை ஆற்றலும் தெய்வ சக்தியும் நம்மளோட வீட்டில் குடிகொள்ளும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவும் சொல்லப்படுதுங்க. அடுத்ததாக கல் உப்பு கொஞ்சம் எடுத்து தலையில் 3 முறை சுற்றி ஓடும் தண்ணீரில் போடுறது சிறப்புங்க. அதே மாதிரி பிறந்த குழந்தைகளுக்கு வேஷ்டியில் ஒரு சிறிய துணியை கிழித்து திரி செய்து அந்த திரியை தலை முதல் கால் வரைக்குமே வலது புறம் தடவி மற்றொரு திரியை இடது புறமாக தடவி அதனை சுவர் ஓரமாக வைத்து எரித்து விடுறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயங்க. இதனால் கண்திஷ்டியானது நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. குடும்பத்தில் இருக்கும் அனைவரோட தோஷமும் நீங்குவதற்கு தெருவில் இருந்து மண் கொஞ்சம் எடுத்து வந்து கடுகு, உப்பு, 3 காய்ந்த மிளகாய் எல்லாமே சேர்த்து கிழக்கு பார்த்து அமர்ந்து 3 முறை எல்லாத்தையும் சுற்றி எரியும் விறகு அடுப்பில் போட்டு விடுறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தருங்க. இது கண் திருஷ்டியை போக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துக்கிறோம். நீங்கள் தாராளமாக கால் பண்ணி.